சில நேரங்களில் சில மனிதர்கள். ஜெயகாந்தன். மாமா மேலே ஏதோ சொல்ல வந்தார். பேச்சும் அப்படியே நிற்கிறது. மனுஷனுக்கு எலிக்காது நான் வந்துட்டேன்னு தெரிஞ்சுட்டது. ஒருவேளை அம்மா ஜாடை காட்டிட்டாளோ என்னவோ. கையிலே மோரை ஊத்தி உறிஞ்சிண்டு திரும்பி ஹாலை பாக்கறார் மாமா. கங்கா வந்துட்டியா? இத்தனை நேரம் வரைக்கும் என்னை பத்தி ஆக்ரோஷமா பேசிண்டு இருந்த இவராலே ஒண்ணுமே நடக்காத மாதிரி திடீர்னு குரலை மாத்திண்டு எப்படி பேச முடியறது? வெளியே டாக்ஸி நிற்கிறது. அவன் வரச்சியே வெயிட்டிங் எல்லாம் அதிக நேரம் இருக்க முடியாதுன்னு சொன்னான். அது எப்படி சொல்லுவான்? வெயிட்டிங்குக்கும் தான் சார்ஜ் வச்சிருக்கானேன்னு முனகிண்டே எழுந்திருக்கிறார் மாமா. நான் அறைக்குள்ளே போறேன். நான் டிரஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கறச்சே மாமா வந்து கதவை தட்டறார். கங்கா, எனக்கு நேரம் ஆறுது. எப்போதாவது எனக்கு ஒரு லெட்டர் போடு. உன்கிட்ட இருந்து லெட்டரே வரதில்லை. கதவுக்கு அண்ணண்டே நின்னுண்டு பேசிண்டே இருக்கார். நான் வெளியில் வரேன். என் கையை பிடிச்சுண்டு சமத்தாயிரு. கண்டதையும் படிச்சு மனசை கெடுத்துக்காதே. லோகத்திலே 1000 பேர் 1000 நியாயம் சொல்லுவா. நமக்கு ஏத்த நியாயத்தை தான் நம்ம வச்சுக்கணும். அந்த 1000 நியாயத்தையும் சரியா தப்பானோ ஆராய்ச்சி பண்றது நமக்கு அனாவசியம். Be a good கேரு. ரொம்ப வாத்சல்யத்தோடு என்னை அணைச்சு நெத்தியிலே முத்தம் கொடுக்கிறார். நான் போயிட்டு வரேன். கனகம் ஜாக்கிரதையா இருங்கோ, கங்கா வரட்டுமா நு டாக்ஸி நகர வரைக்கும் திரும்ப திரும்ப விடை பெற்றுக் கொள்கிறார். நான் வாசற்படியில் நின்னுண்டு இருக்கேன். அம்மா ரொம்ப ஆச்சரியப்படறார் போல இருக்கு. நான் வாசப்படியில் வந்து நிற்கிறதே இல்லை. தெருவை பார்க்கறது இல்லைங்கிறதுலே அம்மாவுக்கு ரொம்ப குறை இல்லே, ரொம்ப பெருமை. அதனாலே இப்போ நான் நிக்கிறதை பார்த்த உடனே ஒரு ஆச்சரியம் போல இருக்கு. 2 வருஷத்துக்கு மேலே நான் புழங்கிக் கொண்டிருக்கிற இந்த தெருவை இப்ப நான் புதுசா பாக்கறேன். எதிர் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு கார் நுழையறது. அங்கே 2 குழந்தைகள் பாவாடையை தூக்கி சொருகிண்டு பாண்டி விளையாடுறது. காரில் வரது அந்த குழந்தைகளோட அப்பா போல இருக்கு. விளக்கு வச்ச புறம் என்ன விளையாட்டு வேண்டி இருக்குன்னு என்னவோ சொல்லி அதட்டறார் போல இருக்கு. கையில இருந்த பாண்டி சில்லை வீசி எரிஞ்சிட்டு அந்த இன்னொரு பொண்ணு கிட்ட என்னமோ சொல்லிட்டு பச்சை பாவாடை உள்ளே ஓடுறது. வேற ஆத்து குழந்தை போல இருக்கு. பாண்டி சில்லை தூக்கி போட்டு பிடிச்சுண்டு விளையாட்டு ஆசை தீராத குறையோட தனக்கு தானே விளையாடிண்டு தெருவிலே நடந்து வருது. இதோ இந்த ஆத்துக்கு நேரே வரச்சே வாசல்லே நிக்கற என்னை பார்த்துட்டு அதுவும் சித்த நிக்கிறது. நான் வாசல்லே நிக்கிறதை பார்த்தா ஒரு வேளை அதுக்கும் ஆச்சரியமா இருக்கோ என்னமோ. என்னை பார்த்துண்டே நிக்கற அந்த குழந்தை அந்த சில்லை மேலே வீசி எறிஞ்சு ஒரு தடவை கை இரண்டையும் தட்டிட்டு அதை பிடிக்கிறது. மறுபடியும் மேலே வீசி எறிஞ்சு மேலே போன சில்லு கீழே வரத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு தடவை கையை தட்டிண்டு என்ன விளையாட்டோ? எனக்கு சிரிப்பு வருது. என்ன மாமி சிரிக்கிறே?
கேட்டுண்டே காம்பவுண்டு கேட் வரைக்கும் வந்துடுத்து. எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியலே. ஒரு மூணாவது மனுஷா, அது குழந்தையா இருந்தாலும் அவளோட பேசுறதுக்கு எனக்கு என்னவோ கூச்சமாயிருக்கு. இந்த குழந்தை எவ்வளவு ஃபரியா என்கிட்ட பேசுறது. எனக்கு பேச வரலே. மறுபடியும் சிரிக்கிறேன். பாட்டி இல்லையா னு கேட்டுண்டே காம்பவுண்டு கேட்டை திறக்கிறது அது. ஓ, இது அம்மாவுக்கு ஃப்ரெண்டு போல இருக்கு. நான் திரும்பி பார்க்கிறேன். அம்மா ஏனோ பயத்தோடு என்னை பார்க்கிறாள். அந்த பார்வையிலே எனக்கு புரிகிறது. அம்மா இந்த பொண்ணு கிட்ட என்ன பத்தி ஏதாவது பேசியிருப்பாள். அது ஒரு முசுடு, அறையை விட்டு வெளியே வராது என்கிற மாதிரி ஏதாவது சொல்லி இருப்பாள். எப்படியாவது என்னை தன்னோட பேச வச்சிடணும்னு இதுவும் கங்கணம் கட்டிண்டு இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு சந்தர்ப்பம் கிடைத்த உடனே வந்து மேலே ஈஷிக்கிறது. அதுக்கு மேலே என்னாலே முடியலே. நான் பேசாமல் உள்ளே போயிடறேன். அம்மா வந்து வாசற்படியை சார்ஜ் எடுத்துக்கிறாள். அவ ரெண்டு பேரும் வாசற்படியிலே பேசிக் கொண்டிருக்கிறதை நான் அறையில் இருந்து கேட்கிறேன். அந்த வாண்டு அம்மா கிட்ட கேட்கறது, என்ன பாட்டி உங்க ஆத்து மாமி பேசவே மாட்டேங்குறாளே, ரொம்ப பிரவுட். என்னடி அவளை போய் மாமிங்கிறே, அக்கான்னு சொல்லணும். எங்கே 2 நாளா இந்த பக்கமே உன்னை காணோம். உங்க ஆத்துக்கு அந்த தாத்தா வந்திருந்தாலே. தாத்தா வந்திருந்தா உனக்கு என்னவாம்? நேக்கு அவரை பார்த்தா பயம். அவர் யார் பாட்டி? நேக்கு அண்ணா. என் பொண்ணுக்கு மாமா? கூட பிறந்த அண்ணாவா? ஒன்னு விட்ட அண்ணா? ஒன்னு விட்ட அண்ணான்னா உனக்கு தெரியாதுன்னா அப்புறம் ஏன் கேக்கறே? தெரியாட்டா தானே கேப்பா. சொல்லுங்கோ பாட்டி, ஒன்னு விட்ட அண்ணான யாரு? அம்மாவுக்கு கதை பேசுறதுக்கு சரியான ஜோடி. சலசலன்னு பேசிண்டு இருக்கா ரெண்டு பேரும். நான் அறைக்குள்ளே மல்லாந்து படுத்து கழுத்துக்கு கீழே கையை கோர்த்து மோட்டு வலையை பார்த்துண்டு இருக்கேன். மணி 6:30 தான் ஆறுது. குளிச்சிட்டு ஒரு வாக்கிங் போகலாம். என்னத்துக்கு நேரம் கெட்ட நேரத்திலே படுத்துடண்டு இருக்கேன். அப்பா, இந்த மாமா ஊருக்கு போயிட்டாருங்கிறதுல எவ்வளவு நிம்மதி. 2 நாள் 2 மாசம் மாதிரி இருந்தது. ஆனாலும் ரொம்பதான் படுத்தறார். எதையும் மாட்டேன்னு என்னாலையும் சொல்ல முடியலே. சொன்னால் பார்க்கிற பேருக்கு ரொம்ப அநியாயமா இருக்கும். ஹாலே படுத்துண்டு அம்மா, குழந்தே, சித்தே காலை அமுக்கி விடேன்னு வயசான மனுஷன் கேக்குறச்சே நான் மாட்டேன்னு சொல்றது அநியாயமா தோணாதோ? முதல்ல இந்த அம்மாவுக்கு தோணும். சரி, தலை எழுத்தேன்னு காலை அமுக்கி விட்டாலும் அதோட விடுவாரா? குழந்தே, கையை வலிக்கிறதான என் கையை இழுத்து வச்சின்னு சொடக்கு சொடக்குன்னு என் விரலை நெட்டை முறிக்க ஆரம்பிச்சுடுவார். தலை தலைன்னு அடிச்சுண்டு ஓடிடலாமான்னு இருக்கும் எனக்கு. அப்பாடி, மனுஷன் ஊருக்கு போய் சேர்ந்தாரேன்னோ இப்போ நிம்மதியா இருக்கு. அவர் என்ன சொல்லிண்டு இருந்தார்? உன் பொண்ணுக்கு சமத்து இருந்தால் அந்த அவனை தேடி பிடிச்சு. எனக்கு சமத்து கிடையாதுன்னு நினைப்பு அவருக்கு. அவனை தேடி கண்டுபிடிக்க முடியாது என்கிற தைரியம். கண்டுபிடிச்சாலும் அவன் என்னை நம்ப மாட்டான் என்கின்ற நம்பிக்கை. கடைசியிலே என் கேஸ்லே மாமா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இதுதானே. இப்போ நான் அவன் முகத்தை நினைத்து பார்க்கிறேன். ஏதோ எழுதி கலைச்சு சித்திரம் மாதிரி தெரியறது. 10 பேர் மத்தியிலே அவனை பார்த்தால் எனக்கு அவனை அடையாளம் கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டம். அன்னிக்கு அவன் சொன்னானே, அந்த வார்த்தைகள் மட்டும் இப்பவும் ஸ்பஷ்டமா காதில் கேட்கறதே. உனக்கு தெரியுமா, இந்த கார் 2 வருஷமா ஒவ்வொரு நாளும் பின்னாலேயே அலைஞ்சுண்டு இருக்கு. Do you know that? ஆமாம், அவனே அந்த காரோட பார்த்தா நிச்சயம் அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். யார் கண்டது? ஒருவேளை இப்பவும் அந்த கார் என் பின்னாலே அலையறதோ என்னவோ? என் பின்னாலே வரவன் எவன் என்கிறதை பத்தி நான் கவலைப்படுறதே இல்லை. எவனா இருந்தா எனக்கென்ன? எனக்கு எப்பவுமே திரும்பி பார்க்கறதுன்னா பயம். அவனை கண்டுபிடிக்கிறது கஷ்டங்கிறதுனாலேயா நான் தேடாமல் இருக்கேன்? அவனை நான் தேட வேண்டியது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனாலே நான் அவனை தேடலே. அவன் என்னை நம்ப மாட்டான் என்கிறதுனாலே நான் அவனை தேடாமல் இல்லை. அவனை நான் நம்பல்லை என்கிறதுனாலேயே தேடாமல் இருக்கேன். இப்போ எனக்கு தோன்றதே, நான் அவனை தேடினாக்க என்ன? அது ஒன்னும் கஷ்டம் இல்லே. அந்த மாதிரி கார் இந்த மெட்ராஸ்லேயே 10 தான் இருக்கும். ஆனா அது இப்போ அவன் கிட்டே இருக்கணும். எவன்கிட்ட இருந்தா என்ன? அந்த காரை கண்டுபிடிச்சா அவனே கண்டுபிடிச்சுடலாம். சி, இதென்ன 12 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனம்? இருக்கட்டுமே, எல்லாமே பைத்தியக்காரத்தனங்கள் தான். அதிலே இந்த பைத்தியக்காரத்தனம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கலாமே. எஸ், நான் அவனை தேட போறேன்.